வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். இன்னும் சில மாதங்களில் மகாராஷ்டிரா சட்டசபைக்கான தேர்தல் நடைபெறவிருக்கிறது. அது சம்பந்தமான கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்ந்து நிறைய நிறுவனங்கள் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் டைம்ஸ் now அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போதைக்கு அங்கே eknath shinde தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி, eknath shinde தலைமையிலான சிவசேனா அண்டு அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கூட்டணியில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ லோக்சபா தேர்தலில் ஆளக்கூடிய மகாயுதி கூட்டணி பெரிய அளவில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெற முடியல. மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய அலையன்ஸ் அவர்கள் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இந்த நேரத்தில் தேர்தலுக்கு முன்னாடி பலவிதமான சலுகைகளை இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. பெண்களுக்கான திட்டம், மாணவர்களுக்கான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அங்கே யார் ஜெயிப்பாங்க அப்படின்றது எல்லாருடைய கண்களும் அங்கே இருக்குது. ஏன்னா போன எலெக்ஷனில் பெரிய அளவில் லோக்சபாவில் பெர்ஃபார்ம் பண்ண முடியாத bjp பெர்ஃபார்ம் பண்ண முடியாத இரண்டு மாநிலங்களில் ஒன்று உத்தரப்பிரதேசம், இன்னொன்று மகாராஷ்டிரா. ஸோ இதில் மகாராஷ்டிராவில் சமீபத்தில் ரொம்ப சீக்கிரமாக எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதில் தான் வந்துட்டு யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற கண்கள் இருக்குது. ஸோ டைம்ஸ் நவினுடைய ரீசெண்டான கருத்து கணிப்பு, இந்த கருத்து கணிப்பு ஆகஸ்ட் பன்னிரெண்டுலேருந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அதனுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இவங்களுடைய சாம்பிள் சைஸ் முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பது, ஆண்கள் இருபதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, பெண்கள் பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, முதன்முறை வாக்காளர்கள் எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர். நம்ம நேரடியாக வாக்கு சதவீதத்துக்கு போயிடலாம். மொத்தமாக இங்கே இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். bjpக்கு இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள், eknath shinde சிவசேனாவுக்கு பதினாறு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள், அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸுக்கு இரண்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள், காங்கிரஸுக்கு பதினாறு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள், uddhav Thackeray தலைமையிலான சிவசேனாவுக்கு பதினாலு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள், சரத்பவார் தலைமையிலான ncpக்கு பதிமூன்று புள்ளி ஏழு சதவீத வாக்குகள், மற்றவர்கள் பத்து புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை கைப்பற்றுறாங்க. கூட்டணியோட வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகாயுதி bjp அடங்கிய மகாயுதி நாற்பத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளையும், காங்கிரஸ் அடங்கிய மகா விகாஸ் அகாடி நாற்பத்தி நாலு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் பத்து புள்ளி ஒரு சதவீத வாக்குகளையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டாக கன்வெர்ட் ஆகும் பொழுது bjp எண்பத்தி மூன்றுலேருந்து தொண்ணூற்றி மூன்று இடங்களையும், eknath shinde தலைமையிலான சிவசேனா நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு இடங்களையும், அஜித் பவார் தலைமையிலான ncp ஏழுலேருந்து பன்னிரெண்டு இடங்களையும், காங்கிரஸ் ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தெட்டு இடங்களையும், uddhav Thackeray தலைமையிலான சிவசேனா இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஓரு இடங்களையும், சரத்பவார் தலைமையிலான ncp முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு இடங்களையும், மற்றவர்கள் மூன்றுலேருந்து எட்டு இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம கூட்டணியோட பார்க்கும் பொழுது மகாயுதி நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்களையும், மகா விகாஸ் அகாடி நூற்றி இருபத்தி ஒன்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு இடங்களையும், மற்றவர்கள் மூன்றுலேருந்து எட்டு இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகளும் பார்த்தோம் அப்படின்னா bjp ஒரு ஸ்டெப் முன்னாடி இருந்தாலுமே அவர்களுமே வந்துட்டு மெஜாரிட்டியை தாண்டுவார்களா அப்படின்றது ஒரு ஒரு கொஷின் மார்க்கோட தான் இருக்குது. ஏன்னா அவர்களுக்கு மினிமமான சீட் கிடைச்சது அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஏழு இடங்கள் தான் கைப்பற்றுறாங்க. மெஜாரிட்டி சீட் கிடைத்தா மட்டும்தான் நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்ற மேஜிக் நம்பரை தாண்டி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்ற இடத்துக்கு போகிறாங்க. அதே நேரத்தில் மகா விகாஸ் அகாடி காங்கிரஸ் கூட்டணி அவர்களினுடைய சீட்டுன்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சமாக நூற்றி இருபத்தி ஒன்பது இருக்குது. மேக்ஸிமம் சீட் போனாங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்ற அந்த எட்ஜில் நிற்கிறாங்க. அதற்கு ஒரு சீட் தேவைப்படுது அவங்க மெஜாரிட்டியை தாண்டுவதற்கு. ஸோ இப்படியா வந்துட்டு ரெண்டு கூட்டணிகளுமே மெஜாரிட்டியை தாண்ட மாட்டார்கள். ஒருவேளை சான்ஸ் இருந்தால் மட்டும்தான் மகாயுதி என்டிஏ bjp கூட்டணி அவர்கள் மெஜாரிட்டியை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அவங்க மேக்சிமம் சீட் பிடித்தா மட்டும்தான். மினிமம் சீட் பிடித்தாங்கன்னா அவர்களுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டைம்ஸ் நவினுடைய கருத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா bjp என்டிஏ மகா யுதி இந்த அலையன்ஸ் மேக்சிமம் சீட் பிடித்தாங்கன்னா அவர்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்கள் மினிமம் பிடித்தார்கள் அப்படின்னா காங்கிரஸ் அலையன்ஸ் மகா விகாஸ் அகாடி அவங்க மேக்சிமம் பிடித்தா கூட அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காது. ஒரு தொங்கு சட்டமன்றம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.